வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Repco Home Finance 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 462ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 343ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படிங்கிறதான் காட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா இதுக்கு ஸ்கோப் இருக்குன்னு இவங்களுடைய கால்குலேஷன்ல வருதுன்னு நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலா appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு பார்க்கும்போது 13.9, இதை ஹைன்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது மாடரேட்லி ஹை. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 3.6, இது பியாண்ட் டாலரன்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி 3.6 இந்த மாதிரிலாம் பியாண்ட் டாலரன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸோட நமக்கு வந்து சிங்க்ரனைஸ் ஆகும். தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து பார்க்கும்போது பிபி வந்து இப்போ பார்த்தோம்னா 0.7 இதில் காட்டிட்டு இருக்கு. ஆனால் அந்த டெப்டை நம்ம கழிச்சிட்டு நம்ம பார்க்கும்போது இது கொஞ்சம் கூட தெரியும். ஆனாலுமே ஸ்கோப் இருக்குன்னு தான் நம்மளுடைய பார்வை. பி அண்ட் பிபிக்கு சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்கு. பியோட க்ரோத் டிடிஎம் 0.3 இருக்கு. ஸோ இப்போ 0.3 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல நல்ல பொசிஷன் தான் இருக்கு. அது கொஞ்சம் ஈஸியாக அட்டைனபிளாக இருக்குன்னு வச்சுக்கோமே, கம்மியாக இருக்கிறதுனால. பீட்டா ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹை இது வந்து 1.17 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 4 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய 2024 ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவில் வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி என்ன இருக்குன்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பாசிட்டிவாக இருக்குது, 747. இன்னும் இருக்கிறதெல்லாம் இவங்க கடன் கொடுத்தா தான் இவங்களுக்கு வருமானம். அதனால நம்ம இந்த இடத்த பார்க்குறோம். இது வந்து நல்லா க்ரோத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 2 டைம்ஸ்க்கு மேலே 3 டைம்ஸ் கிட்டக்க க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல் பொறுத்த வரைக்கும் 2024ஓட பிஎன்எல் பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 31% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 18.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ டிடிஎம் நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க டிடிஎம் ரெவென்யூ 1683 கோடின்னு கிடைக்குது. இது போன தடவையை காட்டிலும் 140 கோடி ரூபா அட்டைன் பண்ணிட்டாங்கன்னா இது பிரேக் அவுட் கொடுக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 66.5ன்னு இருக்கு. இது போன இயரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 16 ரூபா, அதாவது 2023 காட்டிலும் 16 ரூபா கூட. இப்போ நமக்கு டாஸ்க் என்னன்னா 66 பீட் பண்ணி இவன் எவ்வளோ மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்பதான் இது கொஞ்சம் க்ரோத் ட்ரெண்டுக்கு வருதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ இந்த 66ங்கிறத மனசுல வச்சுக்குவோம். நம்ம அதுக்கப்புறமா கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸ்ல இவன் வந்து குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்கணும். கரண்ட் இயருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்குறோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவன்யூ 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவன்யூ ஒரு 20 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 2 கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 18.1 இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு 30 பைசா கம்மி தான். இருந்தாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம்னா 72.7ன்னு இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது ஸ்டாக்னேட் ஆகாம, ஏன்னா வேல்யூஷன் வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு ஃபேர் வேல்யூஷன்ல தான் இருக்கு. அதனால ஸ்டாக்னேட் ஆகாம டிக்ரீஸ் ஆகாம அப்படியே போச்சு அப்படின்னு சொன்னா நல்ல வளர்ச்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவங்களுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது எம்எஃப் வந்து பார்த்தோம்னா ஒரு 2 குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணாலும் மூணாவது குவார்டர் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி அடுத்தடுத்த 2 குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்கிற பேட்டர்ன் ஃபாலோ பண்றான். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த 2 குவார்டர் சேல் பண்ணிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி தான் 2 குவார்டர் சேல் பண்ணிட்டு 2 குவார்டர் ஆட் பண்ணி அது மாதிரி கொண்டு போறாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா எம்எஃப் வந்து 1.22% ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.38% ஹோல்டிங்கை குறைச்சி வச்சிருக்காங்க. இப்படி இப்போ இந்த சூழல்ல நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். ஆக்சுவலாக புக் வேல்யூ நமக்கு வந்து 510 அப்படின்னு இருக்கு. ஆக்சுவல் புக் வேல்யூ 510. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க என்னுடைய இது பிரகாரம், நான் என்னுடைய ஃபார்முலா பிரகாரம் இந்த டெப்ட் டு ஈக்விட்டி 3.6ன்னு இருக்கு. அதை நான் 4 நான் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ அந்த 4க்கு உண்டான எஃபெக்டை புக் வேல்யூல நான் அட்ஜஸ்ட் பண்றேன். அப்படி நான் அட்ஜஸ்ட் பண்ணும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய புக் வேல்யூ 127. அப்போ ஃபேர் ப்ரைஸ் 455 இருக்கு. இப்போ கரண்ட் ப்ரைஸ் 343 ஒட்டி போயிட்டு இருக்கு. Fair price current price ratio 0.75 இருக்கு. ஸோ இப்போ இதுவே நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். 510 போட்டோம்னா வேற மாதிரி இருக்கும். பட் என்னுடைய கால்குலேஷன்ல இதுதான் நான் இப்படி தான் நான் பண்றேங்கிறத தான் நான் காட்டுறேன். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னாக்கா இப்போ பிபி பார்த்தோம்னா 3ன்னு வந்துருது. அப்போ 510ன்னு போட்டோம்னா பிபி 0.7 வரும். ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கான இம்பாக்டை நம்ம கொடுக்கும்போது 0.3 இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் இப்போ 54.50ன்னு எடுத்திருக்கிறாங்க. நம்ம இங்க பார்த்தோம் 66 வந்து இவனோட ஆனுவல் ரிசல்ட்ல 66 வந்து 2024ல அவன் எடுத்திருக்கிறான், 66.50 எடுத்திருக்கிறான். இப்போ நமக்கு வந்து 54.50 வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த 12 வந்தாக்க ப்ரீவியஸ் இயரை அவன் வந்து மெயின்டைன் பண்ண, அதை ஈக்குவலைஸ் பண்ணுறான். 12க்கு மேலே எவ்வளோ எடுக்கிறான்னா பீட் பண்ணுறான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இதோடைய ஆவரேஜ் 18.17ன்னு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் ஓட டிடிஎம் 72ன்னு காட்டுது. அதோட ஆவரேஜ் 18.18. ஸோ இப்போ 18 18 18.10 பைசாங்கிறது சரியா இருக்கு, ரெண்டுத்துலயும் ஈக்குவலா இருக்கு. இந்த சூழல்ல எக்ஸிட் ஆக போறது 18.2. அதே மாதிரி போன குவார்டருடைய ரிசல்ட்னு பார்த்தோம்னா 18.1. ஸோ இப்போ இதெல்லாம் மோரார்லெஸ் ஒரே ரேஞ்சில் இருக்கிறதுனால அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்பாங்க. இங்கிட்டு மேலே ஏற போறாங்களா, இங்கிட்டு கீழே கவுத்தி விட போறாங்களா ஆக்சுவல் ரிசல்ட்ல அப்படின்னு முழிச்சுக்கிட்டு நிற்பாங்க. எனிவே ஆஸ் it is நமக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த தகவல், இந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி இபிஎஸோட டிடிஎம் நம்ம வந்து ஃபியூச்சருக்கு கால்குலேட் பண்ணும்போது சப்போஸ் இந்த ஷேர் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தது அப்படின்னு சொன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 647ல இருந்து 911, இதோட மிட் பாயிண்ட் 759. ஆனா இவன் அதுக்கு கீழே தான் வரான். பெரிஷ்குள்ள வந்துட்டானா அப்படின்னு சொன்னா பெரிஷ்குள்ள வந்த மாதிரி நம்மளால கால்குலேட் பண்ண முடியல. இப்ப 260ல இருந்து நான் 660ன்னு வச்சுக்குவோம், 400 200னா 450க்கு கீழே வந்துட்டாலே இவன் பெரிஷ் ட்ரெண்டை நோக்கி வரான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப அவன் வந்து இந்த இடத்துல நமக்கு வரும்போது 300ல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா 269 227ங்கிற லெவலுக்கு எங்க வேணாலும் இறங்கலாம். இது பெரிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா. இல்ல அவன் மேல 550 உடச்சி இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்டர் ஆறானுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நான் சார்ட்ல மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் சார்ட்ல வந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹை 2017ல வச்சிருக்கிறான். அதை உடச்சி இப்போ போவானான்னு தெரியாது. ஆனா அதுக்கு மேல இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல போனான்னா R1 அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிக்கிறோம். இந்த ஒரே வருஷத்துலேயே நடக்கும்னு நான் சொல்லலை, அதை எதிர்பார்க்கவும் இல்லை. பட் நான் சும்மா மார்க் பண்ணி வச்சிருக்கேன். திடீர்னு அதிரி புதிரியா மேலே ஏத்துறாங்கன்னா அப்போதைக்கு நமக்கு யோசிக்க வேண்டாமேங்கிறதுக்காக தான். இப்போ நான் கீழே S4ல இருந்து நாம வேல்யூஸை வந்து போட்டிருக்கிறோம். S4 141, S3 238, S2 343 373, S1 571, பிபிஓட bottom 658, breaking point 779, BP top 913. அதை உடச்சு போனான்னா R1 1061. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 2024 ஜூலைக்கு இவன் வந்து S1 வரைக்கும் போயிட்டு இப்போ S2 கீழே கடந்து கரெக்ஷன் எடுக்கிறான். அடுத்த குவார்டருக்கும் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கீழே கொஞ்சம் இப்படி வந்துட்டு டிக்ரீஸ் ஆகிட்டு கூட வந்துடலாம், கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபேர் வேல்யூ, அதாவது கீழே தான் இருக்கிறாங்க. நம்மளோட இதை வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூக்கு டேர்ன் ஆகலை. அதனால ஒரு அப்படியே மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ இந்த இடத்துல ரொம்ப லாங் டேர்மாக நம்ம பார்க்கும்போது ஃபிபினாசி போடுவோம். ஃபிபினாசி நம்ம போடும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கரெக்டாக எங்கே டேர்ன் ஆயிருக்கிறான் பார்த்தோம்னா 0.618 உடைக்க மாட்டாம அப்படியே டேர்ன் ஆயிருக்கிறான். சரி, டேர்ன் ஆனவே 0.38ஓட சப்போர்ட் எடுக்க வேண்டியதுன்னா இல்லை, உடைச்சிட்டான். அப்போ 0.238, 236 இந்த ரேஞ்சில் 0.236னா 294 வருது. இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறானு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க S3யோட அப்படி வந்துட்டு திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கிறான்னா நல்ல ரிசல்ட்டு. சப்சிக்வெண்ட்டாக அதிரி புதிரி அந்த 72 பீட் பண்ணி மேலே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.